Mridhu's Kids Zone.
என் நண்பராக இரு. ஒரு நாள் ஒரு யானை காட்டுக்குள் நடந்து சென்றது. காட்டிலுள்ள விலங்குகளுடன் நண்பர்களாக வேண்டும் என்று அது நினைத்தது. அது ஒரு தவளையை பார்த்து கேட்டது.
நீ என் நண்பனாக இருப்பாயா?
இல்லை, நீ என்னைப் போல தாவ முடியாது.
அடுத்ததாக யானை ஒரு குரங்கை சந்திக்கிறது. அது கேட்டது.
நீ என் நண்பராக இருப்பாயா?
இல்லை, நீ என்னைப் போல தாவ முடியாது.
யானை சோகமாக இருக்கிறது. பிறகு அது ஒரு ஒட்டகச்சிவிங்கியை பார்க்கிறது. அது கேட்டது.
நீ என் நண்பராக இருப்பாயா? இல்லை, உன்னிடம் என்னைப் போல அழகான கழுத்து இல்லை.
யானை மிகவும் சோகமாக இருக்கிறது. பிறகு அது ஒரு முயலை பார்க்கிறது. அது கேட்டது.
நீ என் நண்பராக இருப்பாயா?
இல்லை, நீ மிகவும் பெரியவனாக இருக்கிறாய்.
யானை இப்போது மிகவும் சோகமாக இருக்கிறது. திடீரென ஒரு அம்மா ஒட்டகச்சிவிங்கி அழுகிற சத்தம் கேட்கிறது. அவளுடைய குட்டி ஒரு குழியில் விழுந்துவிட்டது. யானை தனது தும்பிக்கையை அந்த குழியில் நுழைத்து ஒட்டகச்சிவிங்கி குட்டியை இழுத்தெடுத்து காப்பாற்றியது. அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாக கத்தின. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். அவர்கள் யானையை அணைத்து, நீ எங்களின் நண்பராக இருப்பாயா என்று கேட்டனர். பல நண்பர்களை பெற்றதால் யானை மகிழ்ந்தது.
Like and subscribe for more videos.